நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாய்க்கு ஒரு காட்டு பாய் போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு சவுண்டு கேட்குது, என்ன சவுண்டுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்குதாங்க. வெயிலில் என்ன பண்ணுறதுன்னே தெரில. நிழல் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம போகிற இடம் ஃபுல்லாக வெயிலாக தான் இருக்குது. சரி, நம்ம அந்த வெயிலுக்குள்ளே போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த வெயிலை கடந்தால் தான் அடுத்தது நிழல் வரும். அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம இந்த வெயிலையும் சமாளித்து இந்த முள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கே தெரியும், இப்படி தான் இருக்குது. இருந்தாலும் சமாளித்து நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நம்ம போய் ஆகணும். இல்லாட்டி நமக்கு முந்தி அந்த இடத்துல வேறு யாராவது போயிடுவாங்க. அதனால் போயிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ அருமையான ஒரு இடம் வரப்போகுது. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். நிழலுக்கு வந்துட்டோம். அப்பாடா, இந்த நிழலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப நல்லா இருக்குது, இடமும் நல்லா இருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பாட்டு படிக்கலான்னு முடிவெடுத்திருக்கு. என்ன பாட்டு பாடலாம்? அதோ அந்த பறவை போல பாட வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். லலா லா லா லலா லா லா.